Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறைவசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்த வசனம் தேவனின் கிருபை எப்படி நம் பலவீனங்களில் கூட நிறைவாக செயல்படுகிறது என்பதை நமக்கு தெளிவாக கூறுகிறது. நாம் பலவீனமாக இருந்தாலும், நம் பிரச்சனைகளை சமாளிக்க இயலாமல் இருந்தாலும் தேவனின் கிருபை நம்மை வழிநடத்தி காத்து கொள்ளும். நான் உனக்கு கொடுத்த கிருபை போதுமானது என்ற இந்த வார்த்தைகள் நம்மை சுகமாக்குகின்றன. தேவனின் கிருபை மிக பெரியது, சக்தி வாய்ந்தது. அது நம்மை எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றும். நாம் நம் பலவீனங்களில் கூட தேவனை நம்பி எதிர்நோக்க முடியும். நம் பலவீனங்களிலேயே தேவன் தனது சக்தியை வெளிப்படுத்துகிறார். நமது பலவீனங்களால் நாம் தாழ்ந்து போக வேண்டியதில்லை. தேவன் அவற்றை தனது கிருபையால் காத்துக்கொள்வார். ஆமேன். God bless you.